வணக்கம். யாழ்ப்பாண இராச்சியம் பத்தின உங்க ஆதாரங்களை நாங்க பார்த்தோம். வரலாற்று பதிவுகள், அப்புறம் தொல்லியல் கண்டுபிடிப்புகள், ஏன் பண்டைய காவியங்கள் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
இது இலங்கையோட வரலாற்றுல அதிகம் பேசப்படாத ஆனா ரொம்ப செல்வாக்குமிக்க ஒரு தமிழ் இராச்சியம் பத்தின ஒரு சுவாரஸ்யமான ஆய்வா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த ஆதாரங்கள்ல இருந்து முக்கியமான தகவல்களை, அதோட நுண்ணறிவுகளை பிரிச்செடுக்கிறது தான் நம்ம நோக்கம் இப்போ.
ஆரம்பிக்கலாமா?
சரி, நம்ம கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு கொஞ்சம் போவோம். யாழ்ப்பாண பகுதியில ஒரு எலும்பு கூடு கிடைச்சது. அது கூடவே கோ, அதாவது அந்த காலத்துல அரசன் அர்த்தம் அப்படின்னு பிராமி எழுத்துல பொறிச்ச ஒரு முத்திரையும் கிடைச்சது.
ஓ, அப்போ இது ரொம்ப பழமையான சான்று இல்லையா?
ஆமா, இது அந்த பகுதியில ஒரு ஆரம்ப கால தமிழ் அரசு இருந்ததுக்கான ஒரு வலுவான சான்று. அதுல இருந்த கோ வேத்தாங்கிற பெயர் சும்மா ஒரு உள்ளூர் ஆட்சியாளர் மட்டும் இல்ல. சொல்லுங்க.
இது தென்னிந்தியா, ஏன் எகிப்து வரைக்கும் கூட அந்த காலத்துல வர்த்தக கலாச்சார தொடர்பு இருந்திருக்கலாம் அப்படிங்கிற சாத்தியத்தை காட்டுது.
அப்போ அந்த பகுதியில ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சமூகம், ஒரு அரசு அமைப்பு இருந்திருக்குன்னு சொல்ல வரீங்க.
அதேதான். அது மட்டும் இல்லாம கிமு 2ஆம் நூற்றாண்டு தமிழ் பிராமி கல்வெட்டுகளும் அங்க கிடைச்சிருக்கு.
அதுல என்ன இருக்கு?
அதுல வேள், அதாவது ஒரு சிற்றரசன் இல்லைன்னா ஒரு தலைவன்னு சொல்லலாம், அந்த மாதிரி குறிப்புகள் இருக்கு.
சரி சரி, அப்போ ஒரு படிநிலை அமைப்பு இருந்ததை இது காட்டுதா?
நிச்சயமா. இது ஒரு சிக்கலான சமூகம் அங்க மெதுவா உருவாக்கிட்டு வந்ததை காட்டுது. இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை மாதிரி தமிழ் காவியங்கள்ல கூட நாகநாடுன்னு யாழ்ப்பாணத்தை சொல்றாங்க. ரொம்ப வளமான முன்னேறின பகுதியா அதை வர்ணிக்கிறாங்க.
ஓ, அப்படியா?
குறிப்பா மணிமேகலையில வளைவாணன் ஒரு மன்னனை பத்தி சொல்றாங்க. அவரோட செல்வம் அப்போ இருந்த சோழ பாண்டிய நாடுகளை விட அதிகமாம் சொல்றாங்க.
அடேங்கப்பா, இந்த காவியங்கள் சொல்றத வெளிநாட்டு பயணிகளும் கவனிச்சிருக்காங்க போல இருக்கே.
ஆமா ஆமா. கிபி 6ஆம் நூற்றாண்டுல ஒரு கிரேக்க வணிகர் கொஸ்மாஸ் இண்டிகோபிளஸ்டஸ்னு பேரு. அவர் இலங்கையில 2 அரசர்கள் இருந்ததாகவும் அதுல யாழ்ப்பாண அரசர் முக்கியமான வர்த்தக துறைமுகங்களை கட்டுப்படுத்தினதாகவும் சொல்றார்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அப்புறம் ஒரு 3 நூற்றாண்டு கழிச்சு 9ஆம் நூற்றாண்டுல அரபு பயணிகள் கூட யாழ்ப்பாணத்துல ஒரு தமிழ் அரசு இருந்ததை பதிவு செஞ்சிருக்காங்க.
அப்போ அதோட முக்கியத்துவம் பல தரப்பிலிருந்தும் உறுதி செய்யப்படுது.
சரி, இந்த நீண்ட வரலாற்று பின்னணியில ஆரிய சக்கரவர்த்தி வம்சம் எப்படி உள்ள வரார்? அங்கதான் ஒரு திருப்புமுனை. கிபி 1215ல கலிங்கம், அதாவது இப்போதைய ஒடிசா பகுதி, அங்க இருந்து மாகன் ஒருத்தன் படையெடுத்து வரான்.
சரி.
அப்போ பொலனறுவை ஆண்ட மன்னனை வீழ்த்துட்டு தலைநகரை யாழ்ப்பாணத்துக்கு மாத்திக்கிறான். இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை.
ஏன் யாழ்ப்பாணம் பாதுகாப்பானதா?
ஆமா, பொலனறுவை மாதிரி பரந்த சமவெளி இல்லாம யாழ்ப்பாணத்துல இருந்த அடர்ந்த காடுகளும் நீர்நிலைகளும் எதிரிகள் கிட்ட இருந்து நல்ல பாதுகாப்பு கொடுத்துச்சு.
ஆனா மாகனோட ஆட்சி ரொம்ப நாள் நீடிக்கலையே.
இல்ல, சரியா சொன்னீங்க.
கிபி 1255ல தம்பலிங்கம், இது இப்போதைய தாய்லாந்து பகுதியில இருந்த ஒரு அரசு. பாருங்க, தொடர்புகள் எவ்வளவு தூரம் இருந்திருக்குன்னு.
ஆமா ஆமா.
அங்கிருந்து வந்த சந்திரபானுங்கிற ஒரு மலாய் சிற்றரசன் மாகன் கிட்ட இருந்து யாழ்ப்பாணத்தை கைப்பற்றினான்.
ஓஹோ.
ஆனா அந்த சந்திரபானு தெற்கு பக்கம் படையெடுத்து போனப்போ பாண்டியர்களால தோற்கடிக்கப்பட்டான். இந்த போர்ல பாண்டியர்களுக்கு உதவி செஞ்ச ஒரு அமைச்சர், அவர்தான் இந்த ஆரிய சக்கரவர்த்தி. அவரை பாண்டியர்கள் யாழ்ப்பாணத்தோட ஆட்சியாளரா நியமிச்சாங்க.
பாண்டியர்கள் ஒரு அமைச்சரையே மன்னராக்கிட்டாங்களா? ஆச்சரியமா இருக்கே.
இதுதான் அந்த வம்சத்தோட தொடக்கமா கருதப்படுது. இது யாழ்ப்பாணத்தோட முக்கியத்துவத்தையும் காட்டுது, அதே சமயம் பாண்டியர்களோட அரசியல் கணக்கையும் காட்டுது.
தங்களுக்கு கட்டுப்பட்ட ஒருத்தர் அங்க இருக்கணும்னு நினைச்சிருக்காங்க போல.
ஆமா. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆரிய சக்கரவர்த்திகளோட பூர்வீகம் பத்தி நிறைய தியரி இருக்கு. மாகோனோட வழிதோன்றல்கள், பாண்டிய குடும்பம், கங்குவம் சொன்னு.
அப்போ தெளிவா தெரியலையா?
தெளிவா இல்ல. ஆனா பிற்காலத்துல குறிப்பா போர்த்துகீசியர்கள் வந்தப்போ அவங்க தங்களை ராமர் நியமிச்ச பிராமணர்கள்னும், ராமர் தங்களுக்கு ஆரிய பட்டமும் சேது ராமேஸ்வரத்தோட பாதுகாவலர்கள்னு குறிக்கிற அந்த சின்னத்தையும் கொடுத்ததா சொல்லிக்கிட்டாங்க.
ஓ, ஒரு அதிகாரத்துக்கான கதையா?
ஆமா, தங்களோட அதிகாரத்தை நிலைநிறுத்திக்க ஒரு முயற்சி.
சரி சரி. இந்த வம்சத்தோட கீழ அப்போ இராச்சியம் எப்படி இருந்துச்சு? நல்லா வளர்ந்ததா?
13, 14ஆம் நூற்றாண்டுகள்ல நல்ல உச்சத்தை அடைஞ்சது. பக்கத்துல இருந்த சின்ன அரசுகள் கிட்ட இருந்து கப்பம் வாங்குற அளவுக்கு விரிவடைஞ்சது.
ஓகே.
ஆனா அதே நேரம் தெற்க கோட்டை ராஜ்யம் பலமாச்சு. இந்தியால விஜயநகர பேரரசு, இப்படி பெரிய சவால்களும் இருந்துச்சு.
அப்போ ஏற்ற இறக்கங்கள் இருந்திருக்கு.
ஆமா, கொஞ்ச காலம் விஜயநகர கட்டுப்பாட்டுல, அப்புறம் கிபி 1450ல இருந்து 1467 வரைக்கும் கோட்டை ராஜ்யத்துக்கிட்ட சுதந்திரத்தை இழந்தும் இருந்தாங்க.
ஆனாலும் திரும்பவும் சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்க இல்ல? அதுக்கப்புறம் கலாச்சார ரீதியா நல்ல வளர்ச்சி அடைஞ்சதா தெரியுதே.
ஆமா, அது முக்கியம். சுதந்திரம் கிடைச்ச பிறகு தென்னிந்தியால இருந்த தஞ்சை நாயக்கர்களோட நல்ல உறவை வளர்த்துக்கிட்டாங்க. அந்த காலத்துல தான் கலை, இலக்கியம், கோவில் கட்டுமானம்னு எல்லாம் செழிப்பா இருந்துச்சு. நல்லூர் கந்தசுவாமி கோவில் மாதிரி பெரிய கோவில்கள் அப்போ கட்டப்பட்டதுதான்.
இலக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, 15ஆம் நூற்றாண்டுல அரசகேசரின்னு ஒரு கவிஞர் இருந்தாரு. அவரால தமிழ், சமஸ்கிருத இலக்கியமெல்லாம் நல்லா வளர்ந்துச்சு.
அப்போ கோவில்கள் வெறும் வழிபாட்டு இடமா மட்டும் இல்லாம இருந்திருக்குமா?
நிச்சயமா. அதோட கட்டிடக்கலை ரொம்ப பிரபலம். சிவன் கோவில்கள், அதோட உயரமான கோபுரங்கள். ஆனா அதை விட முக்கியமா அவை சமூக மையங்களா, கல்வி மையங்களா செயல்பட்டுச்சு.
கல்வி மையங்களா? எப்படி?
சில கோவில்கள் கிட்டத்தட்ட பல்கலைக்கழகம் மாதிரி. தத்துவம், இலக்கியம், வானியல், மருத்துவம்னு பல துறைகள் பத்தி அறிஞர்கள் கூடி விவாதிக்கிற இடமா இருந்துச்சு.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இவ்வளவு சிறப்பா இருந்த ஒரு இராச்சியம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது?
அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. தொடர்ச்சியா நடந்த வெளிநாட்டு போர்கள், அப்புறம் வம்சத்துக்குள்ளேயே நடந்த அதிகார போட்டி.
முக்கியமா அவங்க பொருளாதாரம் தென்னிந்திய வர்த்தகத்தையே ரொம்ப சார்ந்து இருந்துச்சு.
அது எப்படி பாதிப்பை ஏற்படுத்துச்சு?
அது 16ஆம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் வந்தப்போ பெரிய அடியா விழுந்துச்சு.
ஓ, போர்ச்சுகீசியர்கள் வருகை ஒரு திருப்புமுனை.
ஆமா, அவங்க இந்திய பெருங்கடல் வர்த்தக வழிகளை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சதும் யாழ்ப்பாணத்தோட பொருளாதாரம் மெதுவா பலவீனமாச்சு.
அப்புறம்?
நிறைய சண்டைகளுக்கு பிறகு கடைசியா கிபி 1619ல போர்ச்சுகீசியர் யாழ்ப்பாணத்தை முழுசா கைப்பற்றிட்டாங்க. அதோட கிட்டத்தட்ட 4 நூற்றாண்டு நீடிச்ச ஆரிய சக்கரவர்த்தி ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு.
இது உண்மையிலே ஒரு பெரிய மாற்றம்.
அவங்க அவங்களோட நிர்வாகத்தை நிறுவனாங்க, கிறிஸ்தவ மதமாட்டத்தை ரொம்ப தீவிரமா செஞ்சாங்க, பல முக்கியமான கோவில்கள் இடிச்சாங்க. இது அந்த மக்களுக்கு ஒரு பெரிய கலாச்சார அதிர்ச்சியா இருந்துச்சு.
இது ஒரு சோகமான முடிவுதான். ஆனாலும் யாழ்ப்பாண ராஜ்யத்தோட தாக்கம் முழுசா அழிஞ்சு போயிடலையே.
இல்லவே இல்ல. அந்த காலனித்துவ அடக்குமுறைக்கு நடுவுலயும் தமிழ் கலாச்சாரமும் அடையாளமும் தொடர்ந்து நின்னுச்சுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமா.
ஒரு முக்கிய பங்களிப்பா இருக்கு.
அப்போ இந்த இராச்சியத்தோட கதை வெறும் பழங்கதை இல்ல, அதுக்கு இன்னைக்கு முக்கியத்துவம் இருக்கு.
நிச்சயமா. இது கலாச்சார செழுமை, அரசியல் ஏற்ற இறக்கம், இழப்பு, அடக்குமுறைன்னு பல விஷயங்களை உள்ளடக்கின ஒரு சிக்கலான கதை. இதோட வரலாற்று தாக்கங்கள் குறிப்பா தமிழ் சிங்கள உறவுகள் மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கும் இலங்கையில உணரப்படுது.
சரிதான்.
இன்னொரு விஷயம், இதோட பன்முக கலாச்சார தாக்கங்கள் தென்னிந்தியா, தாய்லாந்து, எகிப்து தொடர்புன்னு பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இது உலகம் எவ்வளோ ஆரம்ப காலத்திலிருந்தே ஒன்னொன்னு தொடர்பா இருந்திருக்குங்கிறத காட்டுது.
இறுதியா ஒரு கேள்வி மனசுல வருது. யாழ்ப்பாண இராச்சியம் பல சவால்களுக்கு நடுவுல குறிப்பா கலாச்சார ரீதியா ஒரு மீண்டெழும் தன்மைய காட்டியிருக்கு.
ஆமா.
இந்த தன்மை, அதோட அந்த நீண்டகால கலாச்சார கலவை, இதெல்லாம் எதிர்காலத்துல இலங்கையில ஒரு ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்துக்கும் ஒரு பாடமா இல்ல ஒரு உத்வேகமா இருக்க முடியுமா? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஆழமான ஆய்வுல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது உங்க ஆர்வத்தை தூண்டிருக்கும்னு நம்புறோம். நீங்களும் தொடர்ந்து இதை பத்தி ஆராயுங்க, மூல ஆதாரங்களை பாருங்க, அந்த கால கலை இலக்கியத்துல மூழ்கி பாருங்க. ஏன்னா வரலாற்றை புரிஞ்சுக்கிறது நம்ம நிகழ்காலத்தை புரிஞ்சுக்கவும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கவும் கண்டிப்பா உதவும்.